என் பதிவு எண் நானூற்றி நாற்பத்தாறு, எம் Thangameenal, மீனவெள்ளசாமி சிறுகுடி. இன்று மீனாட்சி அம்மன் பாடல், மீனாட்சி துதி. மாமதுரை ஆட்சி செய்யும் மீனாட்சியே, எங்கள் மாங்கல்யத்தை காத்திடுவாய் மீனாட்சியே. ஓம் என்னும் ஒளியில் இருக்கும் மீனாட்சியே, இந்த உலக மக்களை காத்திடுவாய் மீனாட்சியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு மிக்கவளே, கருணை க கடைக்கண்ணால் பார்த்தருளுவாய் மீனாட்சி. கருணை மழை பொழிந்திடுவாய் மீனாட்சி. கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு மிக்கவளே, மின்னும் மரகதம் போல மிக்க ஒளி கொண்டவளே, பைய பைய நடந்து வந்து மீனாட்சி, பதமலர் காட்சி தருவாய் மீனாட்சி. பதமலர் காட்சி தருவாய் மீனாட்சி. பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய். பச்சை கிளியாக என்னை உன் கையில் ஏந்தி பக்குவமாய் வார்த்தை சொல்லுவாய் மீனாட்சி. கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு கண்ணழகு மிக்கவளே, வீணையை கையில் ஏந்தி வேத மொழி பாட வைப்பாய். வீணையாய் என்னை உந்தன் கையில் ஏந்தி வேணம் மட்டும் பாட அருள் புரிவாய் மீனாட்சி. வேணம் மட்டும் பாட அருள்வாய் மீனாட்சி. கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு மிக்கவளே, கருணை மொழி கடைக்கண்ணால் பார்த்தருள்வாய். கருணை ம மீனாட்சி, கருணை மழை பொழிவாய் மீனாட்சி. கருணை மழை பொழிவாய், கருணை மழை பொழிவாய். அருள் புரிய வேண்டும் தேவி உன்னை பாடவே. திருவே தாயே தீனதயாபரியே, அருள்மறைக்கு எட்டாத ஆனந்த வள்ளியே, திருவடி தொழுதேன் மறுபடியும் பிறவா. அருள் புரிய வேண்டும் தேவி உன்னை பாடவே. திருவே தாயே தீனதயாவரியே, மலையத்துவசன் பெற்ற மங்கையர்க்கரசியே, மதுரை ஆளும் மீனாட்சியே, அலைகடலில் அலையும் துரும்பாய் எந்தனை காப்பாய். ஆதியே ஜோதியே அங்கையர் கண்ணியே, ஆதியே ஜோதியே அங்கையர் கண்ணியே. ஓம் மீனாட்சி தாயே போற்றி போற்றி. நன்றி.